Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து evening to evening one day vlog வந்து பார்க்கலாம்.
ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்காக வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வாழைப்பூவை வச்சு வடை வந்து ரெடி பண்ணலான்ட்டு. பாப்பாவுக்கு வந்து நார்மலாக வந்து பருப்பு வடை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. ஆனால் வாழைப்பூ போட்டு வடை செஞ்சு கொடுங்கன்னு அவளே கேட்பா. வாழைப்பூவை பார்த்தாவே அது போட்டால் அவளுக்கு பிடிக்கும். அதனால் அந்த வடை தான் அன்றைக்கி ரெடி பண்ணுறேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை வந்து அரைக்கிறப்பவே அது கூட வந்து பெருங்காயத்தூள், சோம்பு, கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வாழைப்பூ வந்து பொடியாக நறுக்கிட்டு அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வடையாக தட்டி எடுத்தாச்சு. சூப்பராக வாழைப்பூ வடை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டையே தலைகீழ பரட்டி போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்ல. லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணலாம் வந்து நான் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன். மோஸ்ட்லி வந்து மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிட்ஸ் பெட்ரூமில் மாற்றிட்டு லிவிங் ரூமில் இருக்க டேபிளை கூட கிட்ஸ் பெட்ரூமில் தான் வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். மாஸ்டர் பெட்ரூமை எம்டியாக விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் அந்த பெயிண்டர் இல்லாமல் வேறு ஒருத்தவங்க வந்து பார்த்துருந்தாங்க. அவங்க நாங்கள் திங்ஸ்லாம் ஃபர்னிச்சர்லாம் நடுவில் வச்சுட்டு எங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவோம். ரெண்டு பெட்ரூம்லேயுமே ஆட்கள் வேலை பார்ப்பாங்க, எங்களுக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாத்தையுமே ஒரே பெட்ரூமில் நம்ம அடைச்சி வச்சிருந்து என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கிட்ஸ் பெட்ரூமில் மேலே லேஃப்டில் இருந்த பாக்ஸஸ் எல்லாத்தையுமே இறக்கி அதெல்லாம் எங்கே வைக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி ஸ்டெப்ஸுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும்ல, அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணோம். கிச்சனில் வந்து பேரலல் கவுண்டரில் டிவி மட்டும் தான் வைக்கிற பிளான் இருந்தது. ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் வந்து கிட்ஸ் பெட்ரூமில் இருக்கும். டிவியை கூட வந்து முடிஞ்சால் கட்டிலில் அப்படியே சாச்சம்பில் வச்சு கிட்ஸ் பெட்ரூம்லேயே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அவங்க எல்லாத்தையுமே நடுவில் வச்சு தான் அடி போடுறாங்க. எவ்வளோ தான் மூடுறது தெரியாமல் கை தவறி நம்ம ஏதாவது தட்டி விட்டாலும் விடுவோம். டிவிலாம் நல்லா பெருசாக இருக்குது, டேபிளில் வச்சுருக்கோம், சென்டராக எதுவும் சப்போர்ட் இல்லாமலாம் இருந்தால் அது சேஃப்டி இல்லை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால் கிச்சனில் அந்த கவுண்டர் ஸ்பேஸை வந்து ஃபுல்லாகவே எம்டி பண்ணிவிட்டு டிவி, கம்ப்யூட்டர், CPU அது எல்லாத்தையுமே அந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் நான் செட் பண்ணி செக் பண்ணியும் பார்த்தேன். எல்லாமே வந்து ஆன் ஆனது. டிவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டிஷ் மூலியமாக எதுவும் நம்ம ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்க்க முடியாது. ஆனால் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அப்படியே வச்சு செட் பண்ணி ஆன் பண்ணி பார்த்தேன், எல்லாம் ஒர்க் ஆனது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டரு, ஸ்பீக்கரு, வெயிட் மிஷின் அதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே வந்து ஒரே ட்ராயரில் வந்து எல்லாத்தையும் டம்ப் பண்ணிட்டேன். இதெல்லாம் இப்போதைக்கு நம்ம எடுக்கவே போகிறதில்ல. அதுக்கு மேலே இருக்க ட்ராலியும் எப்பயாவது எடுக்கிற கண்டெய்னர் தான் இருக்குது. ஸோ அது தேவைப்படாது. சரி, அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு டேபிள், நம்ம பிரிண்டர் வச்சிருந்த டேபிள் எடுத்து வந்து போட்டு அதில் கிரைண்டரு, வெங்காயம் அது வச்சுருந்த கூட எல்லாமே செட் பண்ணிட்டேன். கிச்சனில் எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் திணிச்சு வச்சாச்சு. இந்த இடத்துல சிலிண்டருக்கு மேலே வந்து பாப்பாவோட ஸ்டடி டேபிள், ஒரு சைடில் ஒரு பேக் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருந்த ஆர்கனைசர்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து கழட்டி எடுத்துட்டேன். அந்த ஹூக்ஸ் மட்டும் அங்கே ஸ்டிக்காக இருக்குது. அந்த ஆர்கனைசர் வந்து ரிமூவபிள் தான், அப்பப்போ நம்ம எடுத்து கழட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கழட்டி எல்லாத்தையும் பேஸ்கெட்டில் போட்டு அங்கே இருந்த லிக்விட்ஸ் க்ளீனிங்காக இருக்கட்டும், அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு, சோப்பு அது எல்லாத்தையுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த எம்டி சிலிண்டர் வச்சுருக்க அதை வந்து ஒரு டோர் இப்படி திறந்து விட்டுட்டு இந்த சைடு நம்ம யூஸ் பண்ணுற சிலிண்டர் இருக்க டோரையுமே வந்து திறந்து விட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் வென்டிலேஷன் இருக்கட்டும், ஈரப்பதம் வின்டர் டைமில் ஈரப்பதம் அதிகமாக இருந்தனால அந்த உட்லெல்லாம் வந்து தண்ணி கோத்த மாதிரி வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக நல்லா ட்ரை ஆகிறதுக்காகவே திறந்து திறந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். உட்லன்னா கார்னர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லேமினேட் ஷீட்ஸ் வந்து கிளியராக வந்து ஒட்டாமல் கொஞ்சோண்டு ஒரு இன்ச்சுக்கு வந்து ஒரு உட்டு வந்து வெளியில் தெரியுது. ஸோ அதுலலாம் அப்படியே நீர் கோத்த மாதிரி பூஞ்சு படிகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்காகவே எல்லாத்தையும் திறந்து விட்டு நல்லா ட்ரையாக இருக்கிறதுக்காக வச்சுருந்தோம். இப்போ நம்ம இன்னுமே அடைச்சி வைக்கிறோம் அப்படின்றதுனால மோஸ்ட்லி வந்து டோரை வந்து நைட் டைமில் திறந்து விட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் திறந்து விட்டு வச்சுட்டு இருக்கேன். பாப்பாவோட டாய்ஸு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த கேலண்டர்லாம் நம்ம வீட்டில் மாட்டிருப்போம் அந்த திங்ஸு அதெல்லாம் வந்து மேலே லேஃப்டில் வந்து எடுத்து போட்டுட்டேன். என் பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறமா இறக்கிக்கலான்னு சொல்லிட்டு டிவி யூனிட் வந்து இப்போ ஃபுல் கிளியர் ஆகிட்டு எல்லாம் அப்படியே ஒரு துணி போட்டு மேலாப்பில் மூடி விட்டுட்டு நம்ம பெயிண்ட் அடிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ இங்கே ஒரு வார்ட்ரோபும் கம்ப்யூட்டர் இந்த டேபிள், ஏற்கனவே இங்கே ஹாலில் கிடந்த டேபிள், ஸோ அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்து சென்டராக இதையுமே செட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சென்டராக இருக்கிற மாதிரியே இப்போயே அரேஞ்ச் பண்ணுறப்பே வச்சுட்டேன். காலையில் அவங்க வந்ததுக்கப்புறம் கூட நம்ம எடுத்து எல்லாத்தையும் வந்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஏற்கனவே டஸ்ட் அலர்ஜி, ஏதாவது க்ளீனிங் பண்ணோம் அப்படின்னா கையோடு குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி படுத்துடணும், அப்போ தான் செட் ஆகும். இப்போ காலையில் எழுந்து நான் குளிச்சுட்டு தான் பாப்பாவை விட்டுறதுக்கு கிளம்பி போவேன். வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னா ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடும், டஸ்ட்டோட அன்றைக்கி டே ஃபுல்லாக அப்படியே இருக்கணும், அது எனக்கு ஒத்துக்காது அப்படின்றதுனால நைட் நேரத்துலேயும் வந்து எல்லாத்தையும் நவுத்தி கொண்டு வந்து மட்டும் வச்சு செட் பண்ணி வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில் எழுந்தோன்னா நம்மளுக்கும் டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்கலாம். பாப்பா வந்து நான் கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கப்பே டிவியை ஓடிக்கிட்டே இருந்தாங்க வந்து. அதுக்கப்புறம் படுமான்னு சொல்லிட்டு மிரட்டி உருட்டி படுக்க வச்சாச்சு. அவ போய் படுத்து தூங்கிட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து ரெடியாக வச்சாச்சு. ஆனால் எனக்கு இந்த கட்டில் மேலே கிடக்கிற பெட்டு, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விண்டருக்கு யூஸ் பண்ண பெட்ஷீட், 2 பெட்ஷீட், நல்லா பெரிய பெட்ஷீட்டு, அது இல்லாமல் சின்ன பெட்ஷீட் ஒரு 3 இது இதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம பில்லோஸு 5 பில்லோஸ் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் இதில் வச்சுட்டு எப்படி பெயிண்ட் அடிக்கிறப்ப இதை எங்கே கொண்டு போய் வைக்கிறது? கிச்சனில் வச்சா கூட டஸ்ட்டு வந்து மேலே படுமே, படர்ந்து போய் எவ்வளோ தான் நம்ம மூடி வச்சாலும் டிஸ்டன்ஸ் கிச்சனுக்குள்ளேயே எவ்வளோ திணிச்சு வைக்க முடியும்? ஏற்கனவே நம்ம திணிச்சாச்சு. இதுக்கு மேலே உள்ள கேபினட்ஸ்குள்ளே வைக்க முடியாது. வெளியில் டேபிள் மேலே வச்சோன்னா இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கும். கிச்சனில் நடந்து போகிறதுக்கு பாதையெல்லாம் போயிடும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, பெரிய பெரிய பெட்ஷீட் இருக்குல்ல, அதை மட்டும் வந்து நம்ம கையோட வந்து வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணி ட்ரை பண்ணுறதுக்கு போட்டுடலாம். காலையில் வந்து நல்லா வெயில் அடிக்கும். அவங்க வரதுக்கு 10 மணி ஆகும்னா அதுக்குள்ளே காஞ்சிரும். எடுத்து நம்ம எல்லாத்தையும் வார்ட்ரோப்பில் அரேஞ்ச் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வார்ட்ரோப்பில் வந்து தாராளமாக வச்சுருக்கிற எல்லாத்தையும் நல்லா ஒதுக்கி கிட்ட கிட்ட அடுக்கி நடுவில் வந்து எப்படியாவது இந்த 2 பெட்ஷீட்டை வார்ட்ரோப்குள்ளே கொண்டு போயிடணும், ஒரே வார்ட்ரோப்குள்ளே. அப்புறம் மற்ற பெட்ஷீட்ஸ்லாம் வந்து இன்னொரு வார்ட்ரோப்பில் வந்து அதுலேயும் கொஞ்சம் ஒதுக்கி அங்கே வச்சிடலாம். பில்லோஸ் மட்டும் நம்ம வந்து கிச்சனில் வச்சுக்கலாம். லாஸ்ட் மினிட்ல அவங்க வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பெட்டை வந்து நம்ம துணி நம்ம துவைச்சி வச்சுருக்கோம்ல ரேஷன் கடை புடவை, ஸோ அதை வச்சு சுற்றி வச்சிடலாம். அப்போதைக்கு கொஞ்சம் நம்மளுக்கு இருக்கும் டஸ்ட் ஆகாமல். ஏன்னா டெய்லி ரெகுலராக பெயிண்டிங் ஒர்க் நடக்கிறப்போ ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 4-5 டேஸ் ஆகுது அப்படின்னா அவ்வளோ நாளைக்கு நம்ம ரெகுலராக நைட்டு நேரத்தில் தூங்கணும்ல. அப்போ எல்லாமே டஸ்ட்டாக இருந்ததுன்னா அதில் படுத்தா அதுவுமே ஒத்துக்காது. ஸோ அதுக்காகவே முடிஞ்ச அளவுக்கு வந்து முன்னாடியே ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பார்த்து பார்த்து வந்து பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 5:45க்கு வந்து எப்பவும் போல் அலாரம் வச்சுருந்தேன். எழுந்தாச்சு. டெய்லி ரெகுலர் டைம் 5:45. ஆனால் 5:45, 6 மணி, 6:15, 6:30 லைனாக அலாரம் 1/4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இருக்கும். 6:30க்குள்ளே வந்து எழுந்துடுவேன். ஆனால் அன்றைக்கி வந்து நம்ம சீக்கிரமாகவே இன்னும் கொஞ்சம் பெட்ஷீட்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ண போடணும், அந்த வேலையெல்லாம் இருக்குது அப்படின்றதுனால காலையிலேயே முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு 5:45க்கு ஃபஸ்ட் அலாரத்துக்கு எழுந்துட்டேன். எழுந்து சரசரன்னு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். குழம்பு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா நைட் வரைக்கும் பிரச்சனையே இல்லை அப்படின்னா குழம்பு வச்சுட்டேன். காலையிலேயே சாதம் வந்து வச்சுட்டு பாப்பாவுக்கு லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. பாப்பா வந்து கொண்டக்கடலை அவளுக்கு ரொம்ப பிடிக்குன்றனால காலையிலையுமே சாதமே சாப்பிட்டுட்டு போய்க்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால் சாதம் வச்சு கொண்டக்கடலை வச்சு கொடுத்தாச்சு. சைடிஷ்க்கு வந்து வாழைக்காய் ஃப்ரையும் ஸ்நாக்ஸ்க்கு வந்து கிரேப்ஸ் அதான் பேக் பண்ணியிருந்தோம். ஸ்கூல் வந்து டைமிங் வந்து காலையில் 8:45க்கு ஸ்டார்ட் ஆகும். நான் வந்து எப்போவும் ஒரு 8:15க்குள்ளெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். அப்போ தான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். இடையில வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கிட்டலாம் போனால் டிராஃபிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா ஸ்கூலுக்குமே வந்து வரவங்கலாம் போயிட்டு வந்துக்கிட்டு எல்லா பக்கமும் இங்கிட்ட அங்கிட்டும் வண்டி, ஸ்கூல் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறவங்க வண்டியில் வரவங்க தான் அவ்வளோ பேர் இருப்பாங்க. ஸோ அதனாலேயே சீக்கிரம் போயிட்டு நான் விட்டுட்டு வந்துடுவேன். பெட்ஷீட் வந்து சின்ன பெட்ஷீட்லாம் வந்து வாஷிங் மிஷினில் துவைக்க போட்டிருந்தேன். பெருசு வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வந்து நைட்டே நம்ம போட்டோன்றனால நைட்டு ஃபுல்லாக வந்து தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிருந்தது. காலையில் கொஞ்சம் நேரம் ஒரு 10 மணி வரைக்கும் வெயிலில் கிடக்கட்டும்னு போட்டிருந்தேன். அப்புறம் வந்து காலையில் வந்து பெயிண்டர்ஸ் வந்து வரல, இன்றைக்கும் நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம ஃப்ரீ ஆகிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபியை வந்து வச்சு இந்த கல்லெல்லாம் வந்து கொட்டி போட்டிருந்தெல்லாம் வந்து ஜல்லியெல்லாம் நிறவ ஆரம்பிச்சிட்டாங்க. டஸ்ட்டு வந்து பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனி வந்து நம்ம வெளியில் வந்து பெட்ஷீட்லாம் வந்து காய போட முடியாது. சரி நல்லா ட்ரை ஆகிருக்கு பெரிய பெட்ஷீட் அப்படின்றனால அதை மட்டும் கையோடு எடுத்து மடித்து பீரோவில் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப திணிச்சு இல்லாத மாதிரி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கணும், எதையும் தேடுற மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன்.
சின்ன பெட்ஷீட்லாம் வந்து துவைக்கிறதுக்கு முன்னாடி பெட்டுக்கு மேலே கிடந்த கவர் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து பெட்ஷீட் பக்கத்தில் இருந்தது. அது வந்து கொஞ்சம் சரியாக காயாத மாதிரி இருந்தது. அதை மட்டும் எடுத்து இப்போ கொடி கட்டி உள்ளே வந்து போட்டுட்டு இது காஞ்சி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த சின்ன பெட்ஷீட்டே வந்து காய போட முடியும். வீட்டுக்குள்ளேயே தான் காய வைக்கணும். பெயிண்டர்ஸ் வந்து இந்த டேபிள்லாம் யூஸ் பண்ணுறப்ப வந்து அங்கிட்டு இங்கிட்டு இழுத்து போகிறப்ப கிராச் ஆகக்கூடாதுன்னு அடியில் ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சு கட்டி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்து நம்ம இந்த கிளிப்பு எல்லாம் துணி காய போகிற கிளிப்பு, கொஞ்சம் கார்ட்போர்ட் பாக்ஸ் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிட் அவுட் ஸ்பேஸில் வச்சுருந்தேன். இப்போ ரோடுக்காக ஜேசிபி வச்சு நிரவிட்டு வரப்போ டஸ்ட்டு கண்டிப்பாக வந்து படியும். திருப்பி அதெல்லாம் வந்து தட்டிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த வரண்டாவில் கிடந்த ஷூ ரேக்கு அதையுமே எடுத்து லிவிங் ரூம்லேயே போட்டு அதுக்கு மேலே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து எதிர்பார்த்த அளவுக்குலாம் வந்து டஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வரல. ஏன்னா நம்ம வீடு வந்து கொஞ்சம் பின்னாடி இழுத்து தான் கட்டியிருக்கோம். முன்னாடி நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. காம்பவுண்டும் நல்லா பெருசாக வந்துருச்சு ஹைட்டாக. அப்படின்றதுனால ஜேசிபி போகிறப்பே பார்த்தாவே தெரியுது. அந்த காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் வந்து அந்த டஸ்ட்லாம் போயிட்டு இருந்தது. நம்ம சைடு ரொம்ப எதுவும் வரலை, நான் பயந்த அளவுக்கு இல்லை அப்படின்றதுனால அது ஒரு ஹாப்பி. ஓகே, நம்மளுக்கு வீடு வந்து எப்போவும் க்ளீனாகவே மெயின்டைன் ஆகும்ட்டு. ஆப்போசிட்டில் இருக்க வீடுங்களை நினச்சா தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னா நம்ம சைடில் இருக்கிறத விட அவங்க சைடு வந்து அப்படியே லைவாக நம்ம பார்க்குறப்ப தெரியுது பாருங்க, கண்ணுக்கு நேராக அப்படியே போகுது. எப்படி தான் வந்து டோரை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்களோ. அவங்க வீட்டில் கார் வேறு இருக்குது. அந்த கார் மேலெல்லாம் கண்டிப்பாக செம்ம டஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அவங்க க்ளீன் பண்ணணும். பெயிண்டர்ஸ் வரல இன்றைக்கும் நம்ம காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்றதுனால இனி வந்து ஃப்ரீ தான். அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து சிஸ்டத்தில் கொஞ்சம் நேரம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். லஞ்சு சாப்பிட்ற நேரத்துக்கு டிவியில் வந்து ஏதாவது படம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா டிவி வந்து கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு சிஸ்டம் வச்சுருந்தப்ப. ஏன்னா சிபியூ நம்ம வந்து இந்த கார்னரில் வச்சுருந்தோமா. சரி, அதுக்கப்புறம் ஒரு ஐடியா வந்துச்சு, சிபியூ தூக்கி பின்னாடி வச்சுட்டு சிஸ்டத்தை வந்து முன்னாடி டிஸ்பிளே வந்து கொஞ்சம் நவுத்திக்கலாம், அப்போ டிவி வந்து இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு சொல்லிட்டு நவுத்தி வச்சுட்டு படத்தை வந்து ஆன் பண்ணேன். டிவி முன்னாடி இருந்த இடத்துல டிவி யூனிட்லேயே பக்கத்துலேயே ஒய்ஃபை இருக்குன்றனால டக்குன்னு கனெக்ட் ஆயிரும். இன்றைக்கி கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்பயே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் சரசரன்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ரைஃபிள் கிளப்னு சொல்லிட்டு மொதல் நாள் வந்து அந்த பாதி படம் பார்த்து வச்சிருந்தேன். அதை கம்ப்ளீட் பண்ணலான்ட்டு ஓப்பன் பண்ணேன். எனக்கு ஆனால் கொஞ்சம் போரிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டே இருப்பாங்க கிளைமேக்ஸில், அந்த ஒரு சண்டை காட்சி பாதி இருக்கும். ஸோ அதனால் சர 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 சரன்னு ஓட்டி விட்டு கிளைமேக்ஸ் என்ன அப்படின்றத வந்து பார்த்துட்டேன். ஓட்டி விடாமல் பார்க்குற அளவுக்குலாம் வந்து பொறுமை இல்லை. 3 மணிக்கு பாப்பா வளர்க்க போகணும். அதுக்குள்ளே ரோடு வந்து இப்போ ஜல்லிலாம் நிறைய விட்டுருக்காங்க. அந்த ரோலர் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சமப்படுத்தினா தான் வண்டி எடுக்க முடியும் வெளியிலலாம். இல்லைன்னா எப்படி போகிறது அப்படின்றது வேறு, இல்லைன்னா நடந்து போய் தான் அழைச்சிட்டு வருப்பா பாப்பாவை அப்படின்ற மாதிரி மைண்டில் யோசிச்சுட்டு அதே ஒரு குழப்பத்தோடயே இருந்தேன். சரி, அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்கட்டும், என்ன நடந்தாலும் ஒரு 2 மணிக்கு பார்க்கலாம். அதுக்குள்ளே இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து அப்போ தான் உட்காந்து எடிட் பண்ணேன். ஏன்னா நம்ம சிஸ்டத்தில் ஏற்றிட்டோம் அப்படின்னா மெமரி ஃபுல்லாக ஆகிடுதுன்னு சொல்லி சிஸ்டத்தில் ஏற்றுறேன். ஏற்றுனதுக்கப்புறம் திருப்பி மொபைலில் தான் எடிட் பண்ணுறதுக்காக ரிட்டன் ஏற்றணும். அதுக்கு அப்படியே சோம்பேறித்தனம் ஆகிடுது. சென்னையில் நம்ம ட்ரிப்பு வ்ளாகே பாதி போடலை. அங்கேருந்து வந்து ஏற்காடு ட்ரிப் போயிருந்தோம், அதுவும் போடலை. ஏன்னா நிறைய பேர் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா டிலே ஆகிட்டு இல்லை, இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிட்டு இருந்ததுனால யாரும் பார்க்கறதுக்கு இல்லை. ஒரு சிலர் மட்டும் போடுங்க போடுங்கன்னு இன்னும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ போடவா வேணாமா அப்படின்னு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏற்காடு ட்ரிப் வீடியோ மட்டுமாவது வந்து போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அடுத்த சம்மர் ஹாலிடேஸில் நீங்கள் யாராவது ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம்ல.
இடையில வந்து லஞ்ச் பிரேக்காக ரோலர்லாம் வந்து நிறுத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. சரி, அந்த டைமில் நம்ம பெட்ஷீட்டை கொஞ்ச நேரம் வெயிலில் போடலான்னு போட்டு வச்சுருந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஸ்கூலுக்கு பாப்பா வளர்க்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து உள்ள கொடியிலே போட்டு போயிடுறேன். ஏன்னா அவங்க திருப்பி வந்து ஆன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வரதுக்குள்ளே எப்படி இருந்தாலும் நம்ம வீடு கிராஸ் ஆகிடும் ரோலர். அதுக்குள்ளே டஸ்ட் எல்லாம் பறந்து வந்தாலும் வந்துடும். அதனால எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுட்டு போயிடலான்ட்டு அதான் வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
2 பிளாட்டு தாண்டி வந்து ஒரு குறுக்கு ரோடு போகும். ஃபுல்லாக குப்பையாக கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த ரோட்டில் போகிறதே கிடையாது. இப்போ வேறு வழி இல்லை, அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கிட்டே போயிட்டு அந்த குறுக்கு ரோட்டில் ஜாயிண்ட் ஆகி அப்படியே நம்ம ஸ்கூலுக்கு போயிடலான்ட்டு அப்படி தான் போயிட்டு வந்தேன். கரெக்டாக நான் ரிட்டர்ன் வரப்போ நம்ம வீட்டு வாசலுக்கு வந்துருச்சு ரோலர். இதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாம் சமப்படுத்திடுவாங்க. நாளைக்கு காலைல பிரச்சனை இருக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். இல்லைனாலும் நாளைக்கு காலையில இதே ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி அப்படியே இந்த குறுக்கு ரோட்டு வழியாகவே ஸ்கூலுக்கு போயிட்டு வர வேண்டியதுதான். இதோட இந்த vlog-ஐ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். Bye, take care friends.